Hi, hello, good morning. நான் எதுக்காக இப்போ வந்திருக்கேன்னா, நான் நேற்றுக்கு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை நினச்சி சனிக்கிழமைன்னு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது சிக்கன் குழம்பு செய்கிற வீடியோ. எனக்கு சத்தியமாக அது ஞாபகமே இல்லை. ஏன்னா நாங்கள் எப்பயுமே நம்ம வீட்டில் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் சிக்கன் செய்வோம். நான் அந்த நினப்பில் தான் வந்துட்டு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லையா அப்படின்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் நிறைய பேர் என்னை கிண்டல் பண்ணிட்டீங்க. அதனால நான் பண்ண தப்புக்கு நீங்கள் எல்லாருமே சேர்ந்துட்டு என்னை மன்னிப்பு கேட்குற வரைக்குமே நான் வந்துட்டு வீடியோ போட மாட்டேன். இப்போது இன்றைக்கி தான் ஞாயிற்றுக்கிழமை. இன் நேற்றுக்கு ஏன் சிக்கன் குழம்பு செஞ்சோன்னா, நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு ட்ராமாவுக்கு போகிறோமா, அதனால் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு நேற்றுக்கு செஞ்சோம். ஆனால் எனக்கு வந்துட்டு என்னென்னா, நேற்று ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் நிறைய பேர் சேர்ந்து என்னை கிண்டல் பண்ணிட்டீங்க. எங்கள் வீட்டில் எல்லாமே என்னை கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. எல்லாம் உங்களால் தான், உங்களோட கமெண்ட் படித்து தான் எங்களை கிண்டல் பண்ணாங்க. அவங்க கூட விஷயத்த மறந்துட்டாங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணதால தான் அவங்க ஞா- ஞாபகம் வந்துச்சு. அதனால் நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எல்லாருமே சேர்ந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க. நான் பண்ண தப்புக்கு நீங்கள் எல்லாம் மன்னிப்பு கேட்குறீங்க. அப்போ தான் நான் அடுத்த வீடியோ நான் போடுவேன். அப்போ ஓகே, நான் போய் ட்ராமாவுக்கு போயிட்டு வரேன். Bye bye, see you.